திமுக தலைவர் ஸ்டாலினின் தேர்தல் பிரச்சாரத்தில் ஏற்பட்டு இருக்கும் சில மாற்றங்களுக்கு பின்னர் நடிகர் ரஜினிகாந்தின் ஒரு பேட்டி காரணமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. லோக்சபா தேர்தல் நடைபெற்று வருகிறது. நாளை மறுநாள் தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் இந்த தேர்தலில் என்ன முடிவெடுப்பார் என எல்லோரும் எதிர்பார்த்தனர். ஆனால் தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லை என்றாலும் ரஜினிகாந்த் பாஜகவின் தேர்தல் அறிக்கையை பாராட்டியிருந்தார். சில நாட்களுக்கு முன்னர் பேட்டியளித்த ரஜினி, தண்ணீர் பிரச்சினைதான் தற்போது பெரிய பிரச்சினை. அதனை தீர்க்கும் கட்சிதான் ஆட்சி செய்ய வேண்டும். அதை நிரந்தரமாக தீர்த்து வைக்கும் திட்டங்களை வகுத்து அதை உறுதியாக செயல்படுத்துபவர்கள் என யாரை நம்புகிறீர்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள் என ரஜினி குறிப்பிட்டிருந்தார். அதன் பின்னர் மீண்டும் பாஜக கட்சி வெளியிட்டிருக்கும் தேர்தல் அறிக்கையில் நதிகள் இணைப்பு பற்றி கூறியிருந்ததை வரவேற்கிறேன். மத்தியில் பாஜக ஆட்சி அமைத்தால் முதலில் நதிகளை இணைக்க வேண்டும் என ரஜினி குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் ரஜினியின் இந்த தொடர் அறிவிப்புகளை அடுத்து தற்போது திமுக தலைவர் ஸ்டாலினும் தேர்தல் பிரச்சாரங்களில் நதிநீர் இணைப்பு குறித்து பேசத் தொடங்கியிருக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்தில் பெரிய அளவில் நதிநீர் இணைப்பு குறித்து பேசாமல் இருந்தவர் இன்று வலங்கைமான் பிரச்சாரத்தில் அது குறித்து பேசினார். stalin தனது பிரச்சாரத்தில் தென்னிந்திய நதிகளை இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தென்னிந்திய நதிகளை இணைப்பதன் மூலம் கூடுதல் நீர் தமிழகத்திற்கு கிடைக்கும். காவிரி பிரச்சினை மொத்தமாக தீர்க்கப்பட்டு காவிரியில் கூடுதல் நீர் பெற வழிவகை செய்யப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ரஜினி ரசிகர்கள் தற்போது இதை வைத்து ஸ்டாலினை விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதன்படி ரஜினி நதிநீர் இணைப்பு குறித்து பேசும் வரை stalin அதை பற்றி பேசவில்லை. இப்போது ரஜினி நதிநீர் இணைப்பை பற்றி பேசியதும் stalin இது குறித்து பேசத் தொடங்கிவிட்டார் என ரஜினி ரசிகர்கள் கூறியுள்ளனர். அதே சமயம் stalin வேண்டும் என்றே தெரிந்துதான் இப்படி பேசுகிறார் என திமுகவினர் தெரிவித்து வருகின்றனர். திமுக பல ஆண்டுகளாக நதிநீர் இணைப்பு குறித்து பேசி வருகிறது. பாஜக இப்போதுதான் அதை பேசுகிறது. அதை மக்களிடம் கொண்டு செல்லவே stalin இப்படி பேசுகிறார் என்றும் திமுகவினர் குறிப்பிடுகின்றனர்.